காசு கட்டினால்தான் தண்ணீர் என கூறிய மாநகராட்சி, குடிநீருக்கு போராடும் மக்கள், என்ன ஒரு அவலம்! இன்று காலை சென்னை அத்திப்பேட் 86வது வார்டு சின்னக்காலனி பகுதியில் கார்ப்பரேஷன் தண்ணீருக்கு பணம் கட்டியவர்களுக்கு மட்டுமே குடிநீர் விநியோகம் செய்யப்படும் என்றும் மற்றவர்களுக்கு கிடையாது என்றும் மாநகராட்சி கூறியுள்ளது. இதனால் விரக்தியடைந்த மக்கள் வஉசி தெரு, கலைவாணி நகர், அண்ணா தெரு, அம்பேத்கர் தெரு, திருவள்ளூர் தெரு, திருக்குமரன் நகர் தெரு என பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் குடிநீர் கேட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். பகுஜன் சமாஜ் கட்சி திருவள்ளூர் மத்திய மாவட்ட தலைவர், சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் முகமது அப்பாஸ் இந்த போராட்டத்திற்கு தலைமை தாங்கினார். மேலும் 86வது வட்டத் தலைவர் ஸ்ரீதர், மாரி, முரளி, போஸ், அம்பத்தூர் தொகுதி செயலாளர் மோசஸ், ஜீவா, பூவரசன், ராஜா, ஜெகதீஷ் உள்ளிட்ட அப்பகுதி முக்கிய உறுப்பினர்களும் பொதுமக்களுடன் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து வந்த போலீசார் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது அப்பகுதி மக்கள், குடி தண்ணீரில் இல்லாமல் நாங்கள் எப்படி வாழ்வது? இதற்கு விரைந்து தீர்வு கண்டு உடனே தங்களுக்கு தண்ணீர் வேண்டும் என்றனர்.
அவன் ஸ்கூல் ஃபீஸ் கட்டா, அது கட்டா. ஸ்கூல் ஓப்பன். அவன் ஒரு லட்சம், 2 லட்சம், உங்களுக்கே தெரியும் சார். ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும்னா ஒரு கனெக்ஷன்
பிருந்தாவனம் ஃபுல்லா தண்ணி ஊத்தி கிடக்குது ரோட்ல. எல்லா இடத்துலயும் தண்ணி ஊத்தி கிடக்குது. அடிபட்டு.
போட்ட மோசுக்கு மோசுக்கு அமுச்சு விடு.
கார்பரேஷன் ஆகி.